உன்னை எங்க தேடியும் என்னால கண்டே பிடிக்க முடியல. நீ எங்க தாண்டி போன? என்னைய விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? நான் என்னடி தப்பு பண்ணேன்? நீ தான் உசுருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தன. என்னைக்காவது நீ இல்லாம நான் வேற பொண்ணு கூட பேசி பார்த்திருக்கியா? நீ தாண்டி எனக்கு எல்லாம். ஐயோ, நான் உன்னை இந்த ராத்திரியில எங்க போய் தேடுவேன்? எங்க போய் தேடினாலும் உன்னை கண்டே பிடிக்க முடியல. வீட்டுல பெரியம்மா உன்னை கூட்டிட்டு வருவேன்னு ஆவலோட உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நீ காணோம், எங்கேயோ போயிட்டேன்னு எப்படி நான் சொல்லுவேன்? என்னை நம்பி வந்தவ என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அப்படி என்னை விட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு உனக்கு?
ராஜா, என்னடா இப்படி ரோட்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
அண்ணே, என்னால முடியலன்னு. ஜீவாவை எங்க தேடியும் காணோம். எங்க போனான்னு ஒன்னும் புரியல. இப்ப நான் அவளை எப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு போறது? பிளீஸ்னு அவ எங்க இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. எனக்கு அவளை பார்க்காம இருக்க முடியல. எப்படி துரு துருன்னு என்னை திட்டிக்கிட்டே இருப்பா தெரியுமா? அவ இல்லாதப்பதான் அவளை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். அண்ணே பிளீஸ்னே, எங்க இருக்கான்னு கேட்டு சொல்லுங்கன்னு. போனு வேற சுச்சாப்பா இருக்குன்னு. எனக்கு இருக்க இருக்க பயம் அதிகமா போகுது. நைட்டெல்லாம் என் கூட தான் இருந்தா. காலையில 5 மணில இருந்து ஆளையே காணோம். நான் யார்கிட்ட எங்க போய் சொல்லி அழுவுறதுன்னு எனக்கு ஒன்னும் புரியலன்னு. இப்ப நான் அவளை எங்க போய் தேடுறது? எனக்கு ரொம்ப மனசெல்லாம் வலிக்குது. நான் எந்த தப்புமே பண்ணல. எதுக்காக அவ என்னை விட்டு போகணும்?
உன்னோட வருத்தம் எனக்கு புரியுதுடா, நீ எதுக்கும் கவலைப்படாத.
ஆனா போங்கனே, நான் என்ன பண்ணாலும் அவ வீட்டுக்கு வர போறதில்ல. அவளை நான் எங்க போய் தேடணும்னு மட்டும் சொல்லுங்க, அது போதும் எனக்கு.
முதல்ல வீட்டுக்கு வாடா, நம்ம போகலாம்.
இல்ல, நான் வர மாட்டேன். என் ஜீவா இல்லாம நான் வீட்டுக்கு வர மாட்டேன். நான் வந்தேன்னா ஜீவாவை கூட்டிட்டு தான் வருவேன். நீங்க போங்க வீட்டுக்கு, போய் பெரியமாட்ட சொல்லுங்க நான் ஜீவாவை கூட்டிட்டு தான் நான் வருவேன்னு. இல்லைன்னா நானும் வீட்டு பக்கத்து வரவே மாட்டேன்.
என்ன ராஜா, நீ படிச்ச பையன் தானே நீனு, இப்படி சின்ன பிள்ளையாட்டம் அழுதுகிட்டு இருக்க?
அன்பு பாசத்துக்கெல்லாம் படிச்சிருக்கணுமா என்ன? என்னோட உயிர்னே அவ. என்னை விட்டு போறதுக்கு அவளுக்கு எப்படி மனசு வந்துச்சு? நான் இங்கிருந்து வரவே மாட்டேன். ஜீவா இல்லாத வீட்டுல, ஜீவா இல்லாத ரூம்ல நான் இருக்க மாட்டேன்.
டேய், அடம் பிடிக்காம வீட்டுக்கு வாடா. வீட்டுல போய் நம்ம எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
முடியாது, நான் தான் சொல்லிட்டேனே, ஜீவா இல்லாத வீட்டுல நான் கண்டிப்பா வர மாட்டேன். எத்தனை நாள் ஆனாலும் சரி, எத்தனை மாசம் ஆனாலும் சரி, ஏன் வருஷ கணக்குல ஆனாலும் சரி, நான் அவளை கண்டுபிடிக்காம வீட்டுக்கு வர மாட்டேன்.
டேய் ராஜா, லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. அப்புறம் என்ன, வீட்டுல வராம இப்படியே சுத்திக்கிட்டே இருக்க போறியா?
வேற என்னன்னே பண்ண சொல்றிய? அவ எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போவா. அப்படி சொல்லாம போறானா அப்படி என்ன காரியம் இருக்க வேண்டியிருக்கு? எனக்கு சத்தியமா புரியல. நான் எந்த தப்பும் பண்ணல.
நீ எந்த தப்பும் பண்ணலல்ல, கண்டிப்பா ஜீவா உன்னை தேடி வருவா.
அட போகனே, எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டு இருந்தோம். ஜீவா என்னை விட்டு போயிருக்கானா? அவ கண்டிப்பா என்னை விட்டு போகணுன்ற மனசுலதான் அவ இங்க இருந்து கிளம்பி இருக்கணும். அப்படியே கிளம்பி இருந்தாலும் ஏதாவது கோயில் குளத்துல போய் உட்கார்ந்துருப்பான்னு பார்த்தா அங்கேயும் இல்ல.
என்ன பண்ணாலும் அவ என் கண்ணுக்கு படவே மாட்டானே. என்னை விட்டு நிரந்தரமா பிரியணும்னு முடிவு எடுத்துதான் அவ வீட்டை விட்டு கிளம்பி இருக்கணும்னு எனக்கு தோண்டிக்கிட்டே இருக்கு.
லூஸ் மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காதடா. அப்படிலாம் எதுவும் இருக்காது. நம்ம வீட்டுக்கு போய் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். இங்க உட்காந்து நடந்ததே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காத.
என்னால முடியலனே, அவ்வளோ மனசெல்லாம் வலிக்குது.
எனக்கு புரியுதுடா உன்னோட நிலைமை. நீ வா, நம்ம வீட்டுக்கு போலாம். நீ இந்த மாதிரி போயிட்டீன்னா உன்னைய நாங்க எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது?
இல்லனே, நானும் இப்படியே எங்கேயாவது போயிடுறேன்.
இங்க பாருடா, ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா அடிச்சு விடுவேன் பாத்துக்கோ. போனா போதுன்னு அமைதியா பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப வீட்டுக்கு வர போறியா இல்லையா?
இல்லனே, நான் வரமாட்டேன்.
ஒழுங்கா என் கூட வந்துரு, இல்லைன்னா உன்னை அடிச்சு தூக்கி போட்டு கார்ல ஏத்திட்டு கொண்டு போற மாதிரி இருக்கும். இப்ப வரப்போறியா இல்லையா? ராஜா, இப்படியே உட்காந்து அழுதுட்டு இருக்கிறதுனால உனக்கு தாண்டா உடம்பு சரியில்லாம போகும். கொஞ்சம் பொறுமையா என்ன நடந்துச்சுன்னு யோசி. வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடு. நாளைக்கு காலையில என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றதை முடிவு பண்ணலாம். நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா. கோவத்திலையும் சோகத்திலையும் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அது தப்பா போயிடும்டா. அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிருக்கலாமோ அப்படின்னு உனக்கே தோணும். ப்ளீஸ்டா, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். வீட்டுக்கு வா, நீ உட்காந்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு யோசிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த அழுகையை நிப்பாட்டுடா. அழுகுறதுனால ஒன்னும் ஆக போறது இல்ல. சரி வீட்டுக்கு வா போலாம். கண்டிப்பா நாளைக்கு காலையில ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு நம்ம ஜீவா தேட போலாம்.
சரிண்ணே. ராஜு, ராஜு, கொஞ்சம் சீக்கிரம் வாயேன்.
என்னங்க?
இல்ல, சமையலுக்குலாம் ஆள் சொல்லியாச்சுல?
ஆ சொல்லியாச்சுங்க.
எத்தனை பேத்துக்கு சாப்பாடு சொல்லியிருக்க?
காலை சாப்பாடு ஒரு 40 பேத்துக்கு சொல்லியிருக்கேன். மத்தியானம் தான் எல்லாரும் வருவாங்க, அதனால ஒரு 60 சாப்பாடு சொல்லியிருக்கேன்.
எல்லாம் சைவம் தானே?
ஆமாங்க, உங்கள் வீட்டு சைடு தான் அசைவம் போடுவிய. நாளைக்கு திங்கக்கிழமை இல்லையா, அதுவும் எல்லாரும் அசைவம் சாப்பிடுவாங்களா என்ன ஏதுன்னு தெரியாது, அதனால தான்.
சரி பின்ன. ஆமா, நேத்து இந்த டெக்கரேஷன் தம்பி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு.
ஆமாங்க, வீட்டுக்கு கூட வந்துட்டு போனாராம்.
அப்படியா? என்ன சொல்லிட்டு போனா?
அது ஏதோ டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பூ சொல்லியிருந்தானா, அது வந்துருச்சா இல்லையான்னு கேட்கறதுக்காக வந்தேன்னு சொன்னான்.
அப்ப நீ வீட்டுல இருந்தியோ?
இல்லைங்க, நான் வெளியில ஜாமான் வாங்க கடைக்கு போயிட்டேன். அத்தை தான் இருந்திருக்காங்க.
ஓ, சின்னமா இருந்துச்சா?
அவங்கள்ட்ட தான் அந்த தம்பி சொல்லிட்டு போச்சு. ஏங்க டெக்கரேஷனுக்கு பூவெல்லாம் வந்துருச்சுல்ல?
எல்லாம் வந்துருச்சு. இந்த காட்டா முட்டு அவன் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கான். எல்லாம் ஒரிஜினல் பூ பாத்தியா, அதனால வாடி போயிரும்னு ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லியிருக்கேன்.
ஏங்க அதை ஒரு போன் அடிச்சு அந்த தம்பிக்கிட்ட சொல்லிடலாம்ல?
ஆ, இதை சொல்லிடுறேம்மா.
அப்புறம் வேற என்ன நம்ம செலவு?
மண்டபம்லாம் மாப்பிள்ளை வீட்டு செலவு தான். சாப்பாடு, டெக்கரேஷனு, அப்புறம் இந்த போட்டோகிராஃபரு, இது மூணு மட்டும்தான் நம்ம செலவு.
ஏங்க எல்லாத்துக்கும் காசு இருக்குல்ல?
ஆ, அதெல்லாம் இருக்கு ராஜு, நீ எதுக்கும் கவலைப்படாத.
அப்ப சரிங்க.
நாளைக்கு ரிசப்ஷனுக்கு நீ ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு. என்னோட ட்ரெஸ்ஸையும் எடுத்து வச்சிரு.
ஏங்க உங்க ட்ரெஸ்ஸு சின்னம்மா ரூம்ல இருக்கு, நீங்க தானே சின்னம்மா ரூம்ல வச்சிருக்க சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமால, சரி நீ போ, நான் சின்னம்மாட்ட கேட்டு வாங்கி தாரேன்.
ஆ சரிங்க.
எல்லாத்தையும் கொண்டு வந்து ராஜுக்கிட்ட கொடுக்கணும்னு பார்த்தா இந்த சின்னம்மா விடவே மாட்டேங்குது. ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு இவ்வளோ வருஷமா அதுதான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்குது. எந்த பொண்ணும் இந்த மாதிரிலாம் விட மாட்டா. ராஜு ஏதோ அமைதியா இருக்க கண்டுதான் இந்த மாதிரி சின்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்பவே ட்ரெஸ் எல்லாத்தையும் கேட்டு ராஜு ரூம்லயே மாத்திர வேண்டியதான். சின்னம்மா, சின்னம்மா,
என்னடா?
சின்னம்மா, என் ட்ரெஸ் எல்லாம் நீ தானே வச்சிட்டு இருக்க?
ஆமாண்டா, அவ தோச்சு தருவா, நான் அயன் காண்ட கொடுத்துட்டு நீட்டாக மடிச்சு அயன் பண்ணி வச்சிருக்கேன்.
ட்ரெஸ் எல்லாத்தையும் தரியா?
எதுக்கு?
நாளைக்கு ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் வேணும்ல, ஒவ்வொரு வாட்டியும் உன்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதான் நீ ட்ரெஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா நான் ராஜ் ரூம்ல, அதாவது எங்க ரூம்ல போய் வச்சிருவேன். ஒவ்வொரு வாட்டியும் உன்னைய தொல்லை பண்ண வேணாம் பாரு.
ஏன்டா சின்ன பிள்ளைலேருந்து உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் என்னைக்காவது தொல்லை நினச்சிருக்கேனா? நீ என்ன கேட்டாலும் நான் எப்போ வேணாலும் எடுத்து தர தயாராக இருக்கேன். எதுக்கு நீ அவகிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்க? நானே உன் ட்ரெஸ்ஸை வச்சிருக்கேனே, என்ன ட்ரெஸ் வேணும்னு மட்டும் சொல்லு, எடுத்துட்டு வந்து தாரேன்.
இல்லை சின்னம்மா, ட்ரெஸ்ஸு ஒவ்வொரு வாட்டியும் கேட்க வேண்டியதாக இருக்கு பார்த்தீங்களா, அதனால தான். நீங்கள் கூடுங்க, நான் எடுத்து எங்கள் கபோர்ட்லேயே வச்சுக்கிறேன்.
அடே, அவ கபோர்டை ஒழுங்கா சுத்தம் பண்ண மாட்டாடா. அதுவும் இல்லாமல் அயன் பண்ணி நீட்டாலாம் வைக்க மாட்டா. அதனால நானே எல்லாத்தையும் நீட்டாக அயன் பண்ண கொடுத்து மடிச்சு உள்ளார வச்சிருக்கேன். அவளுக்கு எதுக்குடா இந்த வேலையெல்லாம்?
இல்லை சின்னம்மா, ஒவ்வொரு வாட்டியும் கேட்கறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்கு. என் பொண்டாட்டி அவ தானே, அவளே மெயின்டைன் பண்ணட்டும் கொடு. இப்படியே அவளுக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டே இருந்தீன்னா பின்னாடி அவளும் எந்த வேலையும் பண்ண மாட்டா. அவ கொஞ்சம் வேலை பார்க்கறதுக்கு காரணமே நீ தான். ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அவளுக்கும் ஒரு பொறுப்பு வந்துரும்ல, நம்ம வீட்டுக்கார துணி நம்ம தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் நீயே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன் நீ தான் ஊர் புறா சொல்லிட்டு கிடக்குற. உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? வயசாயிடுச்சுல, நீ எதுக்கு தேவையில்லாம அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ ட்ரெஸ் எடுத்து அவள்கிட்ட கொடு, அப்பதான் அவளுக்குன்னு ஒரு பொறுப்பு வரும். அப்புறம் எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். நீ அவகிட்ட எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து கொடுத்துரு. என்ன?
எடுபட்ட பையன் இப்போ ரொம்ப பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடுறான். ஏன் என்கிட்ட இருந்து கேட்டு வாங்குறதுல என்ன அவளுக்கு குறைச்சலா போச்சான்? என்கிட்ட கேட்க போறா, நான் எடுத்துட்டு வந்து தர போறேன். நான் நல்லா தானே இருக்கேன். இவன் ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இவனுக்கு என்ன கோவம் வருது? என்னதான் நம்ம பண்ணாலும் நம்ம பேச்ச கேட்கவே மாட்டாங்க. கல்யாணம் ஆனாலும் ஆச்சு, இந்த பையன் இந்த மாதிரி மாறிட்டானே. ச்சே, எல்லாத்துக்கும் காரணம் அவளாதான் இருப்பா. ட்ரெஸ் எல்லாம் உங்க சின்னமா தான் வச்சிருக்காங்க, நீங்களே கேட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டுருப்பா. இவளை பத்தி எனக்கு தெரியாது. இவனும் இவ பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிட்டு இருக்கான். என்னைக்கு நாள் ஒரு நாள் அடங்குவான்ல, அப்ப வச்சுக்கிறேன் ரெண்டு பேத்தையும். இன்னும் என்னென்னலாம் என்கிட்ட இருந்து வாங்க போறானோ தெரியலப்பா. சரி, நாளைக்கு ரிசப்ஷன் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு. ஆனால் நான் மெகந்தி ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடணும்னு ஆசைப்பட்டேன். என் கல்யாணத்தில் இதெல்லாம் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் எதுவுமே அது நடக்கலை. அட்லீஸ்ட் கையில் மெகந்தியாவது போடணும்னு ஆசையாக இருக்குது. யார்கிட்ட கேட்குறது?
என்கிட்ட தான்.
அத்தான் நீங்களா?
நானே தான் கீதா.
அப்போ உங்களுக்கு மெகந்தி போடுறவங்கள யாராவது தெரியுமா?
தெரியுமே.
அத்தான் அத்தான் ப்ளீஸ் அத்தான், எனக்கு மெகந்தி போட்டுக்கணும்னு ரொம்ப ஆசை. ப்ளீஸ் அத்தான், என்னை கூட்டிகிட்டு போறீங்களா?
எதுக்கு கூட்டிட்டு போனோம்?
இப்போதான் மெகந்தி போடுறவங்கள தெரியும்னு சொன்னீங்க.
ஆமா தெரியும்.
அப்போ கூட்டிகிட்டு போனால் தானே மெகந்தி போட்டு விடுவாங்க.
அதான் எதுக்கு கூட்டிட்டு போனோம்னு கேக்குறேன்.
ஐயோ, எனக்கு ஒன்றும் புரியல.
மெகந்தி போட்டுக்கணும், நான் எதுக்கு வெளியில கூட்டிட்டு போனோம்?
வெளியில இருக்கவங்க தானே வந்து போடுவாங்க. ஒரு வீட்டுக்குள்ளாரே இருந்தா? ஓ, ஒரு வேளை அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வர போறீங்களா?
இல்லையே.
அச்சோ அத்தான், எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு மெகந்தி போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டேன். யார்கிட்ட கேட்கணும்னு நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட தான் நீங்கள் வந்து சொன்னீங்க. இப்போ கேட்டால் இப்படி பேசுறீங்க.
கீதா, உனக்கு மெகந்தி போட்டுக்கணும்னு ஆசையா இருக்கு, அவ்வளவுதானே?
ஆமாம்.
அதுக்கு வெளியில போய் தான் போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை.
அப்போ
வீட்டுக்கு யாரையும் நான் கூட்டிட்டு வரதா இல்லை.
அப்புறம் எப்படி தான் மெகந்தி போடுறது? அப்போ நீங்கள் வந்து மெகந்தி போட போறீங்களா?
எனக்கும் மெகந்தி போட தெரியாதுப்பா.
அச்சோ, எனக்கு மண்டையே சுத்துது. இதுக்கு பேசாம நான் அமைதியா கம்முன்னு இருந்திருக்கலாம். உங்கள்கிட்ட போய் கேட்டேன் பாருங்க, நீங்களும் எனக்கு மெகந்தி போட்டு விட மாட்டீங்க, வெளியில இருக்கிறவங்களே வர சொல்ல மாட்டீங்க. இப்போ எனக்கு மெகந்தி போடுற ஆசையே விட்டுருச்சு. போதுமா? அதுதானே உங்களுக்கு வேணும். இப்போ எதுக்கு என் முன்னாடி வந்து உட்காந்துட்டு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல, உனக்கு இவ்வளவு கோவம் வருமா?
பின்ன ஆசையை காட்டி ஏமாத்துறீங்க.
யார் ஆசையை காட்டினா?
நீங்க தான்.
சரி சரி, நான் உன்னே ஒன்று கேட்குறேன், கரெக்டாக சொல்லு.
என்ன?
எனக்கு மெகந்தி போட தெரியாதுதான்.
அப்புறம் என்ன பேச்சு?
ஏய் கோவப்படாதடி, இருடி.
சொல்லுங்க.
எனக்கு மெகந்தி போட தெரியாது, ஆனா மருதாணி வைக்க தெரியும்.
என்ன மருதாணியா?
ஆமா, உனக்கு சின்ன வயசுலலாம் நான் வச்சு விட்டுருக்கேன்ல, ஞாபகம் இருக்கா?
ஆ, ஞாபகம் இருக்கத்தான்.
அது மாதிரி உனக்கு நான் மருதாணி வேணா வச்சு விட்டுமா?
ம், இன்னமே மருதாணியை பறிச்சு அரைச்சி எப்போ நீங்கள் கொண்டு வந்து எப்போ காயிருது?
ஏய் எல்லாம் ரெடியா இருக்குடி.
பாடுறா, எல்லாம் அரைச்சி கரைச்சி முன்னாடி வச்சிருக்கீங்களா?
ஆமா, நான் நேத்தே நினைச்சேன் மருதாணினா உனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு. சரி இன்னைக்கு போடுவோம் அப்படின்ட்டு காலையிலே வெள்ளனை போய் மார்க்கெட்ல நல்ல சவக்கிற மருதாணியா வாங்கிட்டு வந்துட்டேன்.
அது எப்படி இலைய பார்த்தோன்னே சொல்லிடுவாங்களா?
இல்ல இல்ல கீதா, அந்த பாட்டியம்மா சொன்னாங்க எலுமிச்சம்பழம் கிராம்பு அது இதுன்னு வச்சு அரப்பா நல்லா சவக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படியா?
அது இல்லாம இன்னொன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
நீ வச்சு விட்டு உன் பொண்டாட்டி கை நல்லா செவந்துச்சுன்னா உன் பொண்டாட்டி எவ்வளவு ஆழமா உன்னை லவ் பண்றாங்கிறது அதுல இருந்து தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படியா?
உண்மைதான் கீதா.
அப்போ சரி, அப்போ நான் வச்சு விட்டா?
ஓ, நீ வச்சு விட்டினா என் மனசுல நீ எந்த அளவுக்கு ஆழமா இருக்கங்கிறது அதுல தெரியும்.
இது நல்லா இருக்கே.
மெகந்தி எல்லாம் போட்டா ஒரு மாதிரி கை நொர நொரன்னு போயிடும். நம்ம வேணா மருதாணி வச்சுக்கலாம்.
ஓகே அத்தான், இந்த டீல் ஓகே. இதில் யார் அதிகமாக அன்பு வச்சிருக்காங்கன்றது தெரிஞ்சிரும்ல.
ஆமா ஆமா, இரு கீதா, நான் போய் எடுத்துட்டு வந்து உன் கையில வச்சு விடுறேன்.
ஆ சரிங்க அத்தான். சின்ன வயசில் மருதாணி போட்டது முக்கால்வாசி கோன் தான் போட்டுப்பேன். இப்போ மருதாணி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது.
டடான், மருதாணி பாத்தியா எவ்வளவு சூப்பரா அரைச்சிருக்கேன்னு.
ஏன் அத்தான், அம்மியில் அரைச்சிங்களா மிக்சியில் அரைச்சிங்களா?
அம்மிலெல்லாம் அரைச்சா இந்த நேரத்துக்கு அரைக்க முடியுமா? அதனால மிக்சியில தான் அரைச்சேன்.
ம் சரி அத்தான்.
போட்டு விட ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
ம்.
எங்க உன் கையை நீட்டு.
10 பவுனு பொண்ணெடுத்து கங்குக்குள்ள காய வச்சு தாலி ஒண்ணு செய்ய போறேன் மானே மானே. நட்ட நடு நெத்தில ரத்த நிற பொட்டு வச்சு உன் கைப்பிடிச்சு ஊருக்குள்ள போவேன் நானே. அடியாத்தி அடியாத்தி மனசுல மனசுல மயக்கம், இது என்ன இது என்ன கனவுல கனவுல குழப்பம், இது காதல் இல்ல அதுக்கும் மேலதான்.
ஆ முடிச்சாச்சு. நல்லா இருக்குல்ல கீதா?
ஆ நல்லா இருக்கு.
எங்க இப்படி தூக்கி காமி.
நல்லா இருக்கா அத்தான்?
சூப்பரா இருக்கு. நல்ல டிசைனா போட்டிருக்கேன் பாத்தியா?
ஆமா, நீங்க சின்ன வயசுலயே நல்லா தானே போடுவீங்க. உங்ககிட்ட போட்டுக்கிறதுக்கு தான் நான் அடிச்சுப்பேன்.
ஆஹா.
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ?